யானையின் சாணத்தை நான் விதைப்பந்து என்பேன். இப்போதெல்லாம் விதைப்பந்துகள், நான் நூறு விதைப்பந்துகளை வீசியிருக்கிறேன், ஆயிரம் விதைப்பந்துகளை வீசியிருக்கிறேன் என்று மக்கள் வெளியே பேசிக் கொள்கிறார்கள். ஆனால் ஐந்து லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பே விதைப்பந்துகளை வீசி ஒரு பெரும் காட்டை உருவாக்கியது யானைகள். ஒரு யானை என்னதான் செய்கிறது என பார்த்தால், ஒரு யானை எப்படியும் ஒரு நாளைக்கு இந்த காடு செழிப்பாக இருக்கிற போது இருநூத்தி ஐம்பது கிலோ தாவரங்களை சாப்பிட்டு விடுகிறது. இருநூத்தி ஐம்பது கிலோ தாவரங்களை சாப்பிடுகிற போது அது சற்றேறக்குறைய பத்திலிருந்து இருபத்தைந்து கிலோ விதைகளையும் சேர்ந்தே சாப்பிடுகிறது என்று பொருள். அப்போ ஒரு பத்து கிலோ விதையை அது சாணமாக போட்டால் குறைந்தது நூறு மரங்களாவது இந்த மண்ணில். இவர்களை நீங்கள் யோசித்து பாருங்கள். ஒரு யானை இருநூத்தி ஐம்பது கிலோ உணவு சாப்பிடுகிறது என்பதல்ல செய்தி. இருநூத்தி ஐம்பது கிலோ உணவோடு ஒரு பத்திலிருந்து இருபத்தைந்து கிலோ விதைகளையும் சேர்ந்து சாப்பிட்டு விட்டு அது எச்சம் கழிக்கிறது என்றால் தினமும் எச்சம் கழித்தில் ஒரு நூறு மரமாவது இந்த காட்டில் வளரும். ஒரு யானை ஒரு ஐம்பது அறுபது ஆண்டு காலம் இயற்கையாக வாழ்ந்து முடிக்கிற ஒரு யானை தன் வாழ்நாளில் குறைந்தது இருபதிலிருந்து இருபத்தி மூன்று லட்சம் மரங்களை இந்த மண்ணில் பாதுகாத்து விட்டு போகிறது, மண்ணில் நட்டு விட்டு போகிறது.